சனாதன தர்மம் என்றால் நித்திய மதம் அல்லது புராதன விதி என்று பொருள்படும். இது வெகு காலத்திற்கு முன் மனிதருக்கு அளிக்கப்பட்ட புண்ணிய புஸ்தகங்களான நான்கு வேதங்களை ஆதாரமாக கொண்டது. இது இந்தியாவில் இந்து மதம் என்று பெயர் சூட்டப்பட்டது. இவ்வுலகில் உள்ள மதங்களிலே எல்லா மதங்களிலும் இதுவே புராதன மதமாகும். இதுபோல் வேறெந்த மதமும் இவ்வளவு கணக்கற்ற உத்தம ஆசாரியர்கள், கிரந்தகர்கள், ஞானிகள், பக்தர்கள், சான்றோர்கள், அரசர்கள், யுத்த வீரர்கள், ராஜதந்திரிகள், லோகாபிமானிகள், தேசாபிமானிகள் ஆகிய இவர்களை உண்டு பண்ணியதில்லை. இம்மதத்தை பற்றி எவ்வளவுக்கு அதிகமாக நீங்கள் தெரிந்து கொள்வீர்களோ அவ்வளவுக்கு இதில் விசேஷ அன்பும் கௌரவமும் உங்களுக்கு உண்டாகும். நீங்கள் இதில் பிறந்ததற்காக சந்தோஷப்படுவீர்கள். அதற்கு தக்கபடி ஒழுங்கி ஒழுக்கமாக வாழ்ந்து நாளடைவில் உங்களை சீர்திருத்திக் கொள்வீர்கள். சனாதன தர்மத்தின் மூல பிரமாணங்கள் இப்புராதன மதமாகும். இதன் கட்டிடத்திற்கு அதிர்ஷ்டமான ஒரு அஸ்திவாரம் உண்டு. அதன் மேல் சனாதன தர்மம் என்ற கட்டிடத்தின் சுவர்கள் எழுப்பப்பட்டுள்ளன. இவ்வஸ்திவாரம்தான் சுருதி சிரவணம் பண்ணப்பட்டது என்று பொருள் தரும். இதனை ஆதாரமாக கொண்டே சுவர்கள் ஸ்மிருதிகள் சமஸ்கிருக்கப்பட்டவை அல்லது ஞாபகத்தில் வைக்கப்பட்டவை என்று பொருள் தரும். காலங்காலமாக வழி வழியாக இச்சுருதி தேவர்களிடமிருந்து சிரவணத்தார் பெற்றுக்கொள்ளப்பட்ட பெரியோர்கள் மூலமாக உலகத்திற்கு வெளியிடப்பட்டது. உயர்ந்த விஷயங்கள் சமீப காலம் வரை புஸ்தக ரூபமாக எழுதப்படாமலே இருந்து மனப்பாடம் பண்ணி ஒருவருக்கொருவர் வாயாலே ஒதுக்க சொல்லப்பட்டோ வாயாலே பேசப்பட்டோ வந்தன. சிஷ்யருக்கு இவற்றை வாயால் ஒரு தடவைக்கு சில வார்த்தைகளாக குரு ஓதுவிப்பார். உடனே அவருக்கு பின்னால் கூடவே இன்னொரு சிஷ்யரும் அவ்வார்த்தைகளை ஒப்புவிப்பார்கள். இவ்விதமே முழுமையும் செவ்வையாய் பாடமாகும் வரை செய்வார்கள். முன்னோர்கள் பூர்வ காலங்களில் செய்து வந்த இந்த முறை பிரகாரமாகவே வைதிக பாடசாலைகளிலே வேதங்கள் பிரயாணம் பண்ணப்பட்டு வந்தன. இச்சுருதி சதுர்வேதம் அல்லது நான்கு வேதங்கள் அடங்கியது. வேதம் எனினும் அறிவு அல்லது அறியப்பட்ட பொருள் என்று அர்த்தம். மதத்திற்கு ஆதாரமான சகல விஷயங்களும் மானிடருக்கு நான்கு வேதங்களால் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அவைகளின் பெயர்களானவை ருக்வேதம், சாமவேதம், யசுர்வேதம், அதர்வண வேதம் என்பதாகும். ஒவ்வொரு வேதமும் அடியில் வருமாறு மூன்று பாகங்களாக வகுக்கப்பட்டுள்ளன. ஒன்று மந்திரம் அல்லது சம்ஹிதை, சமூகம் அல்லது திரட்டு. இரண்டு பிரம்மாணம், மூணு உபனிஷத்கள். முதல் பாகமான மந்திர பாகத்தில் மந்திரங்கள் அடங்கியிருக்கின்றன. மந்திரங்களானவை சப்தங்களை ஒன்றன் பின் ஒன்றாய் உச்சரிக்கும் விதத்தால் விசேஷ சக்திகளை உண்டு பண்ணக்கூடிய அல்லது பலனை காட்டக்கூடிய சில வாக்கியங்கள். இவையாவும் தேவர்களுக்கு ஸ்தோத்திர ரூபமாய் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இத்தேவர்களுக்கும் மனிதருக்கும் உள்ள சம்பந்தங்களை பின்பு கூறலாம். இவற்றை சரியாய் உச்சரிக்க கற்றுக்கொண்டால் இவை உச்சரிக்கப்படுவதால் சில பலன்கள் உதிக்கின்றன. இம்மந்திரங்கள் வைதிக கர்மங்களில் உபயோகப்படுத்தப்படுகின்றன. அவைகளின் பலன் அல்லது பிரயோஜனம் முக்கியமாய் அவைகளை சரியாக உச்சரிக்கப்படுவதை பொருந்திருக்கிறது. வேதங்களின் இரண்டாவது பாகமான பிரமாணங்கள் வைதிக கர்மங்களின் அனுஷ்டான விதிகளை கூறுகின்றன. அன்றியும் மேற்கூறிய மந்திரங்களை உபயோகிக்கப்படும் கர்மங்களை நடத்தும் வழிகளை விவரித்து விஷயங்களை பற்றி பூர்வ காலத்து கதைகளையும் கூறுகின்றன. உபநிஷத்துகள் அடங்கிய பாகம் பிரம்மம், ஜீவாத்மா, பரமாத்மாக்கள், பந்தம், முக்தி, மனிதன், பிரபஞ்சம் இவ்வகையான உயர்ந்த விஷயங்களை பற்றி ஆழ்ந்த தத்துவ உபதேசங்களை விவரிக்கின்றன. இப்பாகம் சமஸ்துவ தத்தாராட்சிக்கும் ஆதாரமான பிரமாணம். நீங்களும் வாலிப பருவம் நீங்கி தகுந்த வயதை அடையும் போது இவற்றை படித்து ஆனந்தமடையலாம். நிரம்ப உயர்கல்வியுடையவர் மட்டுமே இதை படிக்கலாம். பிறரும் ஆர்வம் இருந்தால், விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக படிக்கலாம். பழங்காலத்தில் உபவேதம் அல்லது தந்திரம் என்னும் பெயரையுடைய நான்காம் பாகம் ஒன்றும் வேதங்கள் இருந்தது. இது தந்திரம் அல்லது அனுபவத்தையொட்டிய விதிகள் அடங்கியன. இப்போது உண்மையான அபூர்வ காலத்து தந்திரத்தில் சிறிது பாகம் கூட உலகத்தில் இல்லை. அதை புறக்கணித்து விட்டார்கள் என்றே குறிப்பிடலாம். ஏனென்றில் அவைகள் இல்லற வாழ்க்கைக்கும் பொதுஜன வாழ்க்கைக்கும் பயன்படக்கூடியதாய் இருக்கிறது. ஆன்மீகத்திற்கு மிக சொற்பமாகவே பயன்படுகிறது.
தற்காலத்தில் தந்திரங்கள் என்று அழைக்கப்படுகிற கிரந்தங்கள் வேதங்களை சேர்ந்தவர்களாக கூறப்படுவதில்லை. ஸ்மிருதி அல்லது தர்ம சாஸ்திரம் என்பது சுருதிக்கடுத்த கீழ்ப்படியில் உள்ள பிரமாணமாகும். இது மகாரிஷிகளால் எழுதப்பட்ட 4 பெரும் கிரந்தங்கள் அடங்கியது. கிரந்தங்கள் ஒரு மனிதன், குடும்பம், ஜாதி முதலிய கோஷ்டிகள், தேசம் அல்லது வர்க்கம் இவைகள் ஒன்றுக்கொன்று நடந்து கொள்ள வேண்டிய ஒழுங்குகள் அல்லது முறைகளை விவரிக்கிறது. இவ்விதிகளில் மேற்றான இந்து கோஷ்டியாக பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. இவ்வொருங்கு முறைகளானவை நிலை பெற்று வழிநடத்தப்படுகிறது. அக்கிரந்தங்களில் ஒன்று மனுஸ்மிருதி அல்லது மனுவ தர்ம சாஸ்திரம், மனுவால் இயற்றப்பட்ட சட்ட நிர்மாணங்கள். 2 யக்னிய வல்கிய ஸ்மிருதி. 3 சங்கலிகித ஸ்மிருதி, சங்கர் லிகிதர் இவர்களின் ஸ்மிருதி. 4 பராசர ஸ்மிருதி. இதில் முதலாவது புஸ்தகமானது ஆரிய மகா வர்த்தகத்தாரின் சகல ஆசாரங்களுக்கும் முக்கியமான ஒரு சுருக்கமாகும். இதை இயற்றிய மனுவென்பவர் இவ்வாரிய வர்க்கத்திற்கு ஆதிசட்ட நிர்மாணகர்த்தர். இந்து சாஸ்திரங்களின் ஜகஸ்திருதியின் காலம் 7 பெரும் விபாகங்களாக வகுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வொவ்வொரு விபாகத்திற்கும் ஆதியிலும் அந்தரத்திலும் ஒவ்வொரு மனு பொறுப்பேற்றுவார். 2 மனுங்களுக்கு இடையில் உள்ள காலம் என பொருள் தரும் மனு வந்திரங்கள் என்று நாமதேயம் விடப்பட்டிருக்கின்றன. சோம்புயாகிய பிரம்மாவின் சந்ததியான இம்மகா மனுவின் வம்சத்தில் இதுவரை மகானுபாவர்கள் மகா கீர்த்திகள் மான்களுமான 6 மனுக்கள் தோன்றியிருப்பதாக பிரஜா சிருஷ்டிகள் செய்திருக்கிறார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. அதனால் இப்போது நிகழ்வது நானா மனு வந்திரம் என்று அறிகிறதல்லவா? தற்காலத்தில் அரசாட்சியும் புரியும் மனு விஸ்வவர்த்த குமாரர் என்று மேற்கூறியதற்கு அடுத்த ஸ்லோகத்தில் கூறப்பட்டிருக்கிறது. இவர் ஏற்படுத்திய விதிகளில் சில மனுஸ்மிருதி மூலமாய் உலகிற்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. யக்ஞவல்கிய ஸ்மிருதியும் இதே விஷயங்களை கூறும் கிரந்தமே. அது மனுஸ்மிருதி கடுத்த மதிப்புடையது. அடுத்த 2 கிரந்தங்களும் தென்னிந்தியாவின் சில பாகங்களை தவிர வேறு இடங்களில் தற்காலத்தில் அதிகமாக வழக்கத்தில் இல்லை. சுருதியும் ஸ்மிருதியும் சனாதன தர்மமாகும். கட்டடத்திற்கு அஸ்திவாரமும் சுவர்களுமாய் விளங்குகின்றன என்று முன்னரே கூறினோம். இனி சுவர்களுக்கு அவசியமான தூண்களாய் விளங்கும் இரு வகையான புஸ்தகங்கள் உண்டு. அவைகளானவை புராணங்களும் இதிகாசங்களும் ஆகும்.
புராணங்களானவை சுருதிகளை படித்து அறிந்து கொள்ள சக்தியற்ற சாதாரண ஜனங்களுக்கு ஏற்ற கதைகள், சரித்திரங்கள், உவமை கட்டுரைகள் ஆகியவை அடங்கியது. அவை படிப்பதற்கு இனிமையுடையதாகவும் கவனிப்போருக்கு எண்ணிறந்த பல விஷயங்களை ஊட்டுகின்றன. இவற்றில் உள்ள உவமை கட்டுகளில் சிறந்த அறிந்து கொள்வதற்கு வெறு கடினங்களாயும் விளங்கிக் கொள்வதற்கு உண்மை தெரிந்த குருவினுடைய நட்பு வேண்டும். இதிகாசங்கள் என்ற இரண்டு பெரும் காவியங்கள் இறைவனுடைய வாழ்க்கை வரலாறு அடங்கியவை. அவற்றில் ராமாயணம், இது தசரத மகாராஜாவின் மைந்தர்களான ஸ்ரீ ராமச்சந்திரர், அவர் மனைவி, அவர் சகோதரர் ஆகியவர்களின் வாழ்க்கை சரித்திரமாகும். இது வெகு வினோதமான ஆனந்தம் விளைவிக்கும் ஒரு அற்புதமான சரித்திர. மகாபாரதம் இது வட இந்தியாவில் அரசாண்டு வந்த ஒரு ராஜ வம்சத்தின் சரித்திரத்தை கூறுகிறது. இவ்வம்சம் கௌரவர், பாண்டவர்கள் என இரு கட்சிகளாய் பிரிந்து இவ்விரத்தாருக்கும் ஒரு பெரிய யுத்தம் உண்டாயிற்று. இப்புராணத்தில் இக்கிரந்தத்தில் ரமணீயமான பல கதைகள், உயர்ந்த தர்ம உபதேசங்கள், இன்னும் அநேக விதமான பயனுள்ள படிப்புகள் அடங்கியுள்ளன. ராமாயணம், மகாபாரதம் இவ்விரு புத்தகங்களிலும் பூர்வ இந்தியாவின் ஸ்திதி, அதில் வசித்த ஜனங்கள், அவர்களுடைய நடையுடை பாவனைகள், ஜீவன மார்க்கங்கள், கலை, கைத்தொழில், கலாச்சாரம் ஆகியவற்றை பற்றிய விவரங்களை நாம் நன்றாய் தெரிந்து கொள்கிறோம். இவ்விஷயங்களை நீங்கள் செவ்வையாய் அறிந்து கொள்வீர்களானால் இந்தியா ஒரு காலத்தில் எவ்வளவு வளர்ச்சி அடைந்திருந்தது என்பது உங்களுக்கு நன்கு புலப்படும். அந்தபடி இந்தியாவை மறுபடியும் அந்த உயர்ந்த ஸ்தானத்திற்கு எடுத்துவதற்கு நாம் அனைவரும் முயற்சியை மேற்கொள்ளலாம். சனாதன தர்மத்தின் சாஸ்திரங்களும் தத்துவ விசாரமும். இம்மதத்திற்கு ஆதாரமாய் மேற்கூறிய ஸ்ருதி ஸ்மிருதிகளும் புராண இதிகாசங்களும் மூலாதாரமாய் ஏற்பட்டிருப்பதுடன் பின்னர் இம்மதத்தினின்றும் விஸ்தரிக்கப்பட்டிருக்கின்றன சாஸ்திர தத்துவ ஆராய்ச்சிகள் மிக விசேஷமான ஆதாரத்துடன் கூடிய பெருந்திரட்டுகளாய் ஆகியுள்ளன. இதில் சாஸ்திரம் 6 அங்கங்கள் ஆய்வு வகுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த 6 அங்கங்களாகிய விபாகங்களை இப்போது லௌகிகம் என்று சொல்லத்தகும் சகல வித்தைகளையுடையதாய் கொண்டிருக்கிறது.
மேற்கூறிய 6 அங்கங்களிலும் வியாகரணம், நிருத்தம், ஜோதிடம், காவியம் இன்னும் மற்ற 64 கலை தொழிலாராய்ச்சிகளும் இச்சகல வித்தைகளை அபிசாய்க்கும் விதமும் ஆகிய இவை அனைத்தும் அடங்கியிருந்தன. ஆகையால் இந்த 6 அங்கங்களிலும் தேர்ச்சியடைந்த ஒருவன் பல வித்தைகளிலுமாய் ஆழ்ந்த ஆராய்ச்சி உடையவனாகிறான். இவ்விதமே தத்துவ விசாரமும் 6 உட்பிரிவுகளாய் இருந்தன. இவற்றிற்கு தர்சனங்கள் அல்லது ஆலோசனைகள் அல்லது வழிகள் என்று பெயர். இவை அனைத்திற்கும் கருத்து ஒன்றே. அக்கருத்தானது பின்னர் ரூபமயமான ஜீவாத்மாக்களை மறுபடியும் பரமாத்மாவுடன் சேர்ப்பிப்பதற்கு வழிகாட்டி இவர்களுடைய துக்கம் அனைத்தையும் போக்குவதே ஆகும். இவர்களுடைய துக்கம் அனைத்தையும் போக்குவதே ஆகும். இத்துக்க நிவர்த்திக்கு ஒரே ஒரு உபயோகம்தான் இவை அனைத்தும் கூறுகின்றன. அதாவது ஞான பிராப்தி. உலகில் உள்ள பதார்த்தங்கள் அனைத்தையும் குறிப்பிட்ட சில வகுப்புகளாக நியாயம் தருவதாக மதங்கள் பிரிக்கின்றன. பிறகு இச்சகல பதார்த்தங்களையும் மனிதர்களானது அறிவது இந்திரியங்கள் மூலம் அல்லது பிரத்யக்ஷர பிரமாணத்தாலும் அல்லது அனுமானம் அல்லது உவமையாலும் அறிஞர் அதாவது ஞானிகள் அனுபவத்தாலுமே கூடுமே என்று கூறுகின்றன. கடவுள் இஸ்தூல உலகங்களை அணுக்களாலும் அவற்றின் கூட்டங்களாலும் எவ்விதம் சிருஷ்டித்தார் என்பதையும் எவ்விதத்திலும் உயர்ந்த வித்தியாவது சகல ஜீவர்களுக்குள்ளும் வசித்துயரை மந்திரமாக கடவுளை அறிதலே என்றும் அவை அறிவதற்குள்ள பல வழிகளையும் எடுத்துரைக்கின்றன. சாங்கியம் இப்புருஷன் அல்லது ஆத்மா பிரகிருதி அல்லது மாயை இவற்றை பற்றி பின்னரும் விவரிக்கப்படுகிறது. நீ யோகம் என்பது மனிதர்களிடத்தில் நன்கு தெரிந்த ஞானேந்திர கர்மேந்திரங்களைத் தவிர இன்னும் அநேக சூட்சும சக்திகளும் இந்திரியங்களும் அடங்கி நிற்கிறது என்று கூறுகின்றன. அந்தராத்மாவாகிய கடவுளை அறிந்து கொள்ள முயற்சி செய்பவர்களுக்கு அவற்றை பக்குவப்படுத்திக் கொள்ளும் வழிகளையும் விவரிக்கின்றன. மீமாம்சம் என்பது கிரியாரூபமான லௌகீக பேதங்களையுடைய கர்மம் யாதென்பதையும் அதன் பலன்கள், காரணங்கள், முடிவுகள் ஆகிய இவைகளையும் இவ்வுலகத்திலும் வேறு உலகத்திலும் அது எவ்விதம் மனிதனை பந்தப்படுத்துகின்றன என்பதையும் விளக்குகின்றன. நீ சகல தர்சனங்களுக்கும் சிரோபூஷணமான வேதாந்தமானது கடவுள் அல்லது ஆத்மாவின் வாஸ்தவமான லட்சணங்களை விளக்கி மனிதனுடைய ஜீவனும் அவனிடம் விளங்கும் அந்தராத்மாவாகிய கடவுளும் பரமாத்திரத்தில் ஒரே வாஸ்துவென காட்டுகின்றன. இதுவரைக்கும் சனாதன தர்மத்தை பற்றி மேலோட்டமான கருத்துகளையும் அதன் அடிப்படை விவரங்களையும் தெளிவாக குறிப்பிடப்பட்டது.